ஒரு குருவி பற்றி யாருன்னா நினச்சிருப்பாங்களா? யாருன்னா பேசியிருப்பாங்களா? ஏடிஎம்கேல சரி, டிஎம்கேல சரி, மற்ற கட்சியிலும் சரி இல்லையா?
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி டிஎம்கேல கிளை செயலாளராக இருந்தேன்.
பேச்சு நீங்கள் எங்கேயும் கேட்டது இல்லையா?
இந்த மாதிரி பேச்சு என் சர்வீஸுக்கும் என்னுடைய 53 வயசில் எங்கள் ஐயா கூட பேசிட்டாங்கன்னா இந்த நிமிஷமே நான் உயிரை விட்டுறேன்.
சவாலுக்கு கூப்பிட்றீங்களா?
57லேருந்து நான் உறுப்பினர் கார்டு வாங்கி கிளை செயலாளர் இருந்து பூத்தில் ஏஜெண்ட்டாக உட்காந்து பல மீட்டிங்கு போயிட்டு பல டொனேஷன் கொடுத்தோம். அந்த ஆமாம்,
சரிங்க, இப்போ யாராச்சும் உங்ககிட்ட கேட்குறாங்க, ஏன்பா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
இப்போ பேசுனாங்க திருச்சி
சாட்டை சாட்டை
சாட்டை சரவணன் பேசுறது நம்ம அரசியல்லையே தமிழ்நாட்டிலேயே இந்த ஐயா பேசுன மாதிரி அரசியலில் யாரை எந்த கொம்பனாலும் எந்த ஒரு அரசியல் தலைவர்களாலையும் எந்த ரூபத்திலும் எந்த ஒரு இதுலையும் பேச முடியாது. அந்த மாதிரி ஒரு திறமையாகவும் படித்து எழுதி பார்க்காம ஒரு புள்ளி கூட கண் எழுதி வச்சு பார்க்காம அப்படியே மைண்டில் வச்சுன்னு இப்போ ஒரே ஒரு மேடை ஏறி 1 ஹவருக்கு மேலே அதிகமாக பேசுறது ஐயா மாதிரி யாராலையும் பேச முடியாது.
நீங்கள் எந்த கட்சியில் ஐயா இருக்கிறீங்க?
நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து 2022லேருந்து இருக்கிற ஐயா.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி டிஎம்கேல கிளை செயலாளராக இருந்தேன்.
கிளை செயலாளராக இருந்தீங்களா?
கிளை செயலாளர் இருந்தேன் ஐயா.
ஏன் அங்கேருந்து இந்த கட்சிக்கு வந்தீங்க?
அதாவது இருக்கிற ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி பொது விஷயத்துக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மற்ற ஏழை ஜனங்களுக்கு சரி வர சொல்கிறாங்களே கண்டி எந்த ஒரு நன்னடத்தையும் இது வரைக்கும் செய்யலை.
ஆ
இத்தனை வருஷ காலமாக 87லேருந்து நான் உறுப்பினர் கார்டு வாங்கி கிளை செயலாளர் இருந்து பூத்தில் ஏஜெண்ட்டாக உட்காந்து பல மீட்டிங்கு போயிட்டு பல டொனேஷன் கொடுத்தோம். எனக்கு அந்த ஒரு முன்னேற்றமே இல்லை.
ம் ம் ம்
அதனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையான கட்சி, தூயமாக பேசுகிறாங்க, நேர்மையாக பேசுகிறாங்க, மக்களுக்கு வந்தால் நல்லா செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தாலையும் அந்த ஒரு நல்ல ஒரு மனசாலையும் அந்த ஒரு இதுவில் தான் ஐயா நான் இந்த கட்சிக்கே வரேன்.
அதனால தான் வந்தீங்க.
அதனால தான் வந்தேன்.
இந்த மாதிரி பேச்சு நீங்கள் எங்கேயும் கேட்டது இல்லையா?
இந்த மாதிரி பேச்சு என் சர்வீஸுக்கும் என்னுடைய 53 வயசில் ஐயா பேசுகிற மாதிரி, திருச்சி ஐயா பேசுகிற மாதிரி எந்த அரசியல்வாதியாலும் பேச முடியாது, எந்த முதலமைச்சராலையும் பேச முடியாது, பேச முடியாது.
பேச முடியாது. ஆ ஆ ஆ
அப்படி பேசுகிற மாதிரி இருந்தால் நேரில் மேடை ஒன்றா போட்டு பேச சொல்லு. எங்கள் ஐயா கூட பேசிட்டாங்கன்னா இந்த நிமிஷமே நான் உயிரை விட்டுறேன்.
சவாலுக்கு கூப்பிட்றீங்களா?
சவால் பேசுறதுக்கே சவால் கூப்பிட்றேன்.
ஆ ஆ
பேசுறதுக்கே மைண்டில் வச்சுக்கினே பேசுகிற மாதிரி எந்த கொம்பனாலும் முடியாது. ஐயா மாதிரி பேசுறதுக்கு எந்த அரசியல்வாதியாலும் முடியாது, முடியாது, 100க்கு 100 முடியாது.
முடியாதுன்றீங்க. ஆ ஆ
ஆமாம்,
சரி, இதெல்லாம் பார்த்து மக்கள் அவருக்கு, அதாவது இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. இன்னும் சொல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, வெளியே வராமல் அச்சப்பட்டு இருக்காங்க. ஏன் கட்டுங்கிறாங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் அடிமையாக இருக்கிறாங்க அவங்க.
அதாவது காசு வாங்கிக்கணும், மற்ற இதிலோ ஒரு பொறுப்பு வாங்கிக்கணும், அவங்களும் அடிமையாக இருக்கிறாங்க, வெளியே வர முடியல. நிறைய பேர் இருக்கிறாங்க சொல்லாமையும் வராமையும் காமிச்சிக்காமையும் இந்த மேடையே கொள்ளாது. அப்படிலாம் ஒரு நேரத்தில் வரதான் போகுது. இன்னும் 2 வருஷத்துல இந்த மேடையே போடும் போது மேடையில் அந்த மக்கள் உட்கார்றதுக்கு மேடையே சீட்டே கிடைக்காது. அந்த அளவுக்கு அமையும்.
அந்த அளவுக்கு கூட்டம் வந்துருன்றீங்க.
அமையும், வந்தவாசி இதிலே அமையும். அந்த ஆமாம்,
சரிங்க, இப்போ யாராச்சும் உங்ககிட்ட கேட்குறாங்க, ஏன்பா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்னா வர சந்ததிகள் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருக்கலாம், இயற்கை வளம்லாம் நல்லா இருக்கும். இப்போ ஐயா பேசுகிற மாதிரி ஒரு குருவி பற்றி யாருன்னா நினச்சிருப்பாங்களா? யாருன்னா பேசியிருப்பாங்களா? ஏடிஎம்கேலும் சரி, டிஎம்கேலும் சரி, மற்ற கட்சியிலும் சரி, ஒரு நாய்களை பற்றி பேசுகிறாங்களா? சிங்கம், புலி, கரடி, காட்டு வளம், செடி வளம், மண் வளம், நீர் வளம், எதை பற்றி பேசுகிறோம்? யாருமே பேச முடியாது. பணம் கொடுக்குறோம், பணம் வாங்குகிறோம், இதை பண்ணுறோம், அதை பண்ணுறோன்னு தான் பேசுவாங்க. மற்ற விஷயத்தில் எந்த ஒரு விதத்திலும் பேச மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி தான் ஒன்லி பேச முடியும். மற்ற கட்சி எந்த கட்சியும் பேச முடியாது.
அதனால ஓட்டு போடணும்.
ஆமாம், போட்டு தான் ஆகணும். இருக்கிறவங்கள நம்ம உற்பத்தி ஊக்குவிச்சு இன்னும் போட வைக்கணும். ஆமாம், சரி ஐயா, நன்றி ஐயா.
சரி, நன்றி, நன்றிங்க ஐயா.